விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, இந்த இரண்டு கிரக சேர்க்கையால் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு இரண்டு உறவுகளாலும் இரண்டு நபர்களாலும் இது நடந்தே தீரும். யார் தடுத்தாலும் யார் கெடுத்தாலும் கண்டிப்பா இந்த ஒரு விஷயம் நடந்ததே தீரும் இந்த ரெண்டு பேரால. சோ அப்படிப்பட்ட விஷயம் எவை அப்படின்றத பத்தியும் செவ்வாய் கேது சிம்மத்தில் சேர்க்கையினுடைய பலங்களை பற்றியும் விரிவா விளக்கமா நம்ம பார்க்க போறோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடிய பலங்களை பார்க்க போறோம். சோ நீங்க விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்துல பிறந்திருந்தா தவறாமல் முழுமையா அந்த பதிவை பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான் சொல்லிட்டு பக்கத்துல ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சுசரி ராஜ கணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய், கேட்டை நட்சத்திரத்துக்கு அதிபதி புதன் பகவான். ஸோ இந்த விருச்சிக ராசியில இந்த கேட்டை நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, விருச்சிக ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு புதன் பகை கிரகம் எப்பொழுதுமே. அதனால உடலும் மனமும் வெவ்வேறு விதமாக இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய உடலும் மனமும் ஒத்துழைப்பது கடினமாகத்தான் இருக்கும். ரெண்டுமே வேற வேற சிந்தனை இருக்கும். உங்களுடைய ஆசை லட்சியம் ரெண்டும் வேற வேறையா இருக்கும். சரிங்களா? ஒரே நேரத்தில் இரண்டு பாதையில் பயணிக்க வேண்டிய சூழல் உங்களுக்கு உருவாகும். ஒரு பக்கம் சேவை, ஒரு பக்கம் குடும்பம். ஸோ இப்படி எதை எடுத்தாலும் ரெண்டு விஷயத்தை பண்ணணுன்ற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? சாரி, அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த இரண்டு உறவுகளால் நிச்சயம் இந்த மாதிரியான பலன்கள் கண்டிப்பா நடந்தே தீரும். அதுக்கு காரணம் செவ்வாயினுடைய peyarchi, செவ்வாய் கேதுவோட சேர்க்கை. இந்த செவ்வாய் எங்க இருக்கிறாரு? கடக ராசியில பதுக்கி இருக்கிறார். நீச நிலையில் அடைந்திருக்கிறார். ஜூன் எட்டாம் தேதிக்கு பிறகு செவ்வாயினுடைய peyarchi, அதாவது நீச நிலையிலிருந்து தன்னுடைய சுய பலத்திற்கு செவ்வாய் வருகிறார். அதுவும் சிம்ம ராசியில போய் அமர்றது செவ்வாய்க்கு கூடுதல் பலம். கூட கேதுவும் இணைகிறார். சோ கேதுவோடு செவ்வாய் சேர்ந்தால் கூடுதல் பலம் இன்னும் கிடைக்க போகுது. முதல்ல இந்த கேது யாருன்னா விருச்சிக ராசியில தான் கேது உச்சமடையக்கூடிய கிரகம். அதனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கேது பாசிட்டிவான ஒரு கிரகம் தான். அதே போலதான் விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அப்போ செவ்வாய் கேது இணைவு ரொம்ப ரொம்ப யோகம். இப்போ புதன் உங்களுடைய கேட்ட நட்சத்திரத்திற்கு அதிபதி. அப்போ உங்களுக்கு எப்படி இருக்கும்? கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? விருச்சிக ராசிலிருந்து பத்தாம் வீடு சிம்மம். அந்த பத்துல ரெண்டு கிரக சேர்க்கை. அதனால எதை எடுத்தாலும் இரண்டு விஷயத்திற்கு உண்டான யோக பலன் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த ரெண்டு உறவுகளால உங்களுடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் மாறப்போகுது. அது முதல் உறவு கூட பிறந்த சகோதர சகோதரிகள். சோ அவர்களுக்கு ஏதாவது ஒரு திருமணம் நடக்கணுமா? நடந்தே முடியும். உங்களுடைய திருமண வாழ்க்கைக்கு அவங்க ஒரு முட்டுக்கட்டையா இருக்கிறாங்களா? கண்டிப்பா அவங்களுக்கு நடந்துடும், உங்களுக்கு வழிவிட்டு விலகிடுவாங்க. அவருடைய பொருளாதாரம், அவருடைய வேலை, அவங்க குடும்பத்துல ஒரு கஷ்டம், அவங்க குடும்பத்துல ஒரு நஷ்டம், அது தேவையில்லாம உங்களுடைய வாழ்க்கையை பாதிக்குதா? அது இப்போதைக்கு முடியும். அல்லது கூட பிறந்தவங்க வாங்கி வைத்த கடன் பிரச்சனை, அது உங்கள் மீது சுமத்தப்படுது. அல்லது கூட பிறந்தவங்களாலே ஒரு சொத்து தகராறு, நிலத்தகராறு போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் இப்போ சரியாகி ஒரு பைசல் ஒரு முடிவுக்கு வந்தே தீரும்.
இது முதல் விஷயம். ஒண்ணு, அவங்களுடைய குணநலங்களை மாறுபடலாம், அல்லது அவர்கள் விட்டு விலகலாம் உங்களை விட்டு. இப்படி கூட பிறந்த சகோதர சகோதரி மூலமாக சில நன்மையும் உங்களுக்கு ஒரு நிம்மதியும் கண்டிப்பா கிடைக்கும். அடுத்தபடியா ketu பகவான், பாட்டி தாத்தா, அது குறிப்பிட்டு பாட்டின்ற உறவுக்கு காரகம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம் ketu பகவான் பத்தில் அமர்கின்ற பொழுது kettai நட்சத்திரக்காரர்களுக்கு பூர்வீகத்தில் பாட்டி வழி உறவுகள் மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது தாய் வழி உறவு மூலமாக சில நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. ஒன்று பூர்வீக சொத்து வரும், அல்லது பாட்டியோட நகை பணம் உங்களுக்கு கிடைக்கும், அல்லது திருமணம் நடக்காம இருக்கக்கூடிய உங்களுக்கு அந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக இந்த rahu தோஷங்கள் நிவர்த்தி அடைஞ்சு அந்த திருமணமானது நடக்கும். சரிங்களா? அதோட பூர்வீக சொத்து, பாட்டியினுடைய தங்க நகை போன்ற விஷயங்கள் கிடைப்பதற்கு யோக வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பா இந்த இரண்டு உறவுகளாலும் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க வேண்டிய, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிச்சயம் கிடைக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இதற்கு அடுத்தபடியா இந்த காவல்துறையில் பணிபுரிபவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ வரையில உங்களுக்கு உங்களோட தொடர்புல இருந்தா அவங்களால ஒரு தொழில உள்ள வே ஒரு வேலை உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அல்லது நீங்களே ஒரு காவல்துறையில இருக்கீங்க, ராணுவத்துக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா அந்த சம்பந்தப்பட்ட உங்களுக்கு தொழில் மற்றும் வேலை உங்களுக்கு அமையும். அல்லது அது சார்ந்த காவல்துறையில இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு பழக்க வழக்கம் இருந்தால் அவங்க மூலமா சில நன்மைகள் உங்களுக்கு ஃபேவரில் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், மருத்துவத்தில் படிச்சுட்டு இருக்கலாம், வேலை பார்த்துட்டு இருக்கலாம், தொழில் பார்த்துட்டு இருக்கலாம். அவர்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு உறவாக அமைஞ்சாலும் சரி, ஃப்ரெண்டாக அமைஞ்சாலும் சரி, ஸோ அவர்கள் மூலமாகவும் உங்களுக்கு பல காரியங்கள் நன்மை கொடுக்கும். ஒரு தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக ஒரு சப்போர்ட் இருக்கும். படிப்பின் ரீதியான முறையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க உங்களுடைய படிப்புக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைக்கு அவருடைய உதவிகள் கண்டிப்பாக தேவைப்படும். இப்படி காவல்துறை அல்லது மருத்துவத்துறை பணிபுரியவர்கள் உங்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் இருந்தால் இந்த ரெண்டு பேர் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு நல்லது நடக்கும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இதுக்கு அடுத்தபடியா வெளிநாட்டு வேலை பார்க்கக்கூடியவர்கள், வெளிநாட்டு தொடர்புல இருக்கக்கூடியவர்கள், வேறு மாநிலத்தில் வசிக்கக்கூடியவர்கள், உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு உறவா இருந்தா அவங்க உங்களுடைய பொருளாதார பிரச்சனை, பண பிரச்சனை சரியாகும். அதுக்கு ரொம்ப ரொம்ப சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ அதே போல் வேற்று மதத்தவர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு வீடு, மனை, வண்டி, வாகனங்கள், ஃபைனான்ஸ் சம்பந்தமான விஷயங்கள் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ ஒன்று வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடியவங்க, அல்லது அவங்க உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் பெற்றுத்தரலாம். ஓகேங்களா? அல்லது வேறு மதத்தவர்கள் மூலமாக அந்த காரியம் உங்களுக்கு அமையலாம். ஸோ வேறு மதத்தவர்கள் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் கூட உங்களுக்கு அமையலாம். அதுக்கும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப உண்டு. ஸோ இந்த ரெண்டு நபர்களாலும் இந்த viruchigam rasi kettai நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தொழில் ரீதியான காரியங்கள், வேலை ரீதியான காரியங்கள் தொட்டது தொடங்கும். அதுல நன்மைகள் கண்டிப்பா நடக்க போகுது. அதுதான் மாற்று கருத்து. சரி, இதெல்லாம் போக சிம்ம ராசியில் sevvai ketu இணைவு. அப்ப kettai நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த கல்வி லோன்னு சொல்லுவோம், எஜுகேஷன் லோன் கண்டிப்பா கிடைக்கும். படிச்சு முடிச்சவங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு, அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. மூன்றாவது, தந்தை வழி சொத்துக்கள் சுமூகமான முறையில் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனை தான் அது தீர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பிட்டு வாழ்க்கை துணையோடு ஒரு போராட்டம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் அது தீர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. கூட பிறந்தவங்களால ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் அது தீர்றதுக்கு வாய்ப்புகள் இங்கே உண்டு.
சரிங்களா? சரி, இது போக கண்டிப்பா கண் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனை கொஞ்சம் சரியாகும். ஓகேங்களா? உடல் நோய் சம்பந்தமான பிரச்சனை கொஞ்சம் குறையும். அதில் வீட்டில் இருக்கக்கூடிய உறவுகள், அந்த உறவுகளுக்கு செய்யப்படுகின்ற தேவையில்லாத மருத்துவ செலவுகள், அதனால உடல் அவதிப்படுறாங்க, வலி வேதனையில் அவங்க ரணப்படுறாங்க, அதுல இருந்து ஒரு விடுதலை, ஒரு விமோச்சனம் கிடைக்க போகிறது. தேவையில்லாத மருத்துவ செலவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட போகிறது. இந்த ஒரு நேரத்தில் இரட்டை தொழில், இரட்டை வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஒரே நேரம் ரெண்டு வேலை பார்க்கறதுக்கோ ரெண்டு தொழில் பண்றதுக்கோ வாய்ப்பு கிடைக்கும். ஒன்று நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இன்னொன்று எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட தொழில், ஒன்று மருத்துவம் சார்ந்த தொழில், இன்னொன்று அச்சு ஆபீஸ் சொல்லக்கூடிய தொழில்கள், அல்லது மரம் சம்பந்தப்பட்ட உட்டு சம்பந்தப்பட்ட தொழில்கள். இப்படிப்பட்ட தொழில்களுக்கு மிகுந்த ஒரு லாபத்தை கொடுக்க போகுது. நீங்க கேட்ட பிறந்து இந்த சம்பந்தப்பட்ட தொழில்களை பார்த்திருந்தா கண்டிப்பா அந்த தொழில்கள் இரட்டை வருமானம், இரட்டை லாபங்கள் கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதையும் தாராளமா நீங்க பயன்படுத்திங்க. வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பா விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரக்காரங்க நரசிம்மருடைய வழிபாடுகள் இந்த ஒரு காலகட்டத்தில் செய்கின்ற பொழுது எடுத்த காரியத்தில் ஜெயமும், அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு தேவையில்லாத ஏவல், பில்லி, சூனியம், செய்வினை போன்ற விஷயத்தால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அதிலிருந்து அந்த நரசிம்மர் உங்களை காப்பாற்றுவார். இந்த கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு எண்ணம் போல் வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு பல சிக்கல்கள் இருக்கலாம். கூட இருக்கக்கூடிய உறவுகளாலும் நண்பர்களாலும் அதுக்கு ஒரு தடையாக இருக்கலாம். உங்களுடைய எண்ணங்களை ஆசைகளை நிறைவேற்ற முடியாமல் அப்படிப்பட்ட அந்த உறவுகளுடைய மனமாற்றம் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய வழிவிடக்கூடிய விஷயங்கள். சரிங்களா? அதுக்கு அவங்க அந்த உறவுகள் மனமாறம்னா அதுக்கு ஒரே வழி நரசிம்மருடைய வழிபாடுகள். ஸோ கேட்ட நட்சத்திரக்காரங்க நரசிம்மருடைய வழிபாடுகளை ஞாயிற்றுக்கிழமை மற்றும் புதன்கிழமை என்று செய்கின்ற பொழுது நிச்சயம் உறவுகளுடைய மனமாற்றத்தால் உங்களுடைய உணர்வுகள் மதிக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகளும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வழிபாடை தவறாமல் நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு மேலும் இதற்கென பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, கூட பெல் ஐக்கான் பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.